ஏழை இந்திய மாணவர்களின் உயர்கல்வி பிரச்சினைக்கு அரசாங்கம் உரிய தீர்வை வழங்க வேண்டும். மஇகா உதவித் தலைவரும் கல்விக் குழு தலைவருமான டத்தோ நெல்சன் ரெங்கநாதன் கூறினார். மஇகா கல்விக் குழுவின் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல முக்கிய விவகாரங்கள் குறித்து பேசப்பட்டது. குறிப்பாக STPM matriculation முடித்த மாணவர்கள் அரசு பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்காத புகார்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இம்முறை STPM மெட்ரிகுலேஷனில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கே அரசாங்க பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கவில்லை. அப்படியே கிடைத்தாலும் மருத்துவ படிப்பிற்கு விண்ணப்பித்தால் வேறு துறையில் பயில வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன் அவர்களே தற்போது தனியார் பல்கலைக்கழகங்களை அடையாளம் காட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது நமது இந்திய மாணவர்களுக்கு பெரும் வேதனையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. காரணம், பணம் இல்லாத பட்சத்தில் தான் மாணவர்கள் சிரமப்பட்டு படித்து அரசு பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பம் செய்கின்றனர். அங்கும் தங்கள் கனவை அடைவதற்கு முட்டுக்கட்டை போட்டால் அம்மாணவர்கள் என்ன செய்வார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. AIMST பல்கலைக்கழகத்தின் வாயிலாக மஇகா பல மாணவர்களுக்கு மருத்துவம் படிக்க வாய்ப்பு தருகிறது. ஆனால் இது குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாணவர்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆக அரசாங்க பல்கலைக்கழகங்கள் தகுதியுள்ள மாணவர்களுக்கு உரிய வாய்ப்பை வழங்க வேண்டும். தேர்வு செய்யும் துறைகள் அம்மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கு மடானி அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் UPU மாணவர்கள் தேர்வு குழுவின் இன அடிப்படையிலான உறுப்பினர்கள் இடம்பெற வேண்டும். இதன் மூலம் எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி தகுதியான மாணவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த உயர்கல்வி பிரச்சினை குறித்து பல ஆண்டுகளாக நாங்கள் குரல் கொடுத்துதான் வருகிறோம். ஆனால் இதற்கு அரசாங்கம் உரிய தீர்வை வழங்காதது பெரும் ஏமாற்றமாக உள்ளது என்று மஇகா உதவித் தலைவருமான டத்தோ நெல்சன் கூறினார்.
டாக்டருக்கு அப்ளை பண்ணியிருந்தா வேறு வேறு கோர்ஸ் கொடுக்குறாங்க. இல்லை தனியார் கல்லூரி அவங்களே வச்சுருக்காங்க, யூனிவர்சிட்டி ப்ரைவேட் விங்னு சொல்லிட்டு அங்கே போங்க. அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா 500,000 ஒரு டாக்டருக்கு படிக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்துட்டு எத்தனை வாட்டிங்க நம்ம சொல்கிறது? எத்தனை வருஷமாக இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட இந்த பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு B40 இப்போ MCA எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளும் மைக்கா இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நம்ம என்ன சொல்கிறோம்? நம்ம பிள்ளைங்களுக்கு அவங்க தகுதி படித்து கஷ்டப்பட்டு அவங்க தகுதியான கோர்ஸ் கொடுங்க.
நம்மளோட AIMST university எடுத்துக்கிட்டாலும் சரி, யூட்டா எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்கிறோம். எவ்வளோ தான் ஸ்காலர்ஷிப், நம்ம சொந்தமாக காசு தேடி நம்ம யூனிவர்சிட்டியை வந்து நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். நம்மளும் லிமிட்டாக தான் ஸ்காலர்ஷிப் கொடுக்க முடியும். பாதி லோனு, பாதி ஸ்காலர்ஷிப். பட் இது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இது சரியா, உங்களுக்கு சரிப்படுதா அவங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும்னு பாதி லோன் எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு B40 குடும்பத்துலேருந்து வந்தவங்களுக்கு அரசாங்கம் செய்யணுமா இல்லையாங்க? நம்ம செய்கிறோம், நம்ம தலைவர் செய்கிறாங்க, தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன் அதை கவனித்து அது செய்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா, நம்ம அரசாங்கம் கிட்ட தயவு செஞ்சு இந்த பிள்ளைங்க நம்ம அதுவும் என்ன சொல்கிறோம், அந்த 4 பாயிண்டர்ஸ் அப்படின்னா கஷ்டப்பட்டு மேக்ஸிமம் ரிசல்ட் எடுத்தவங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு அவங்களோட ட்ரீம், அவங்களோட கனவே வந்துட்டு படித்து அரசாங்க யூனிவர்சிட்டியில் போய், கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் போயிட்டு நான் டாக்டர் ஆகணும். கடைசியில் பார்த்தா எல்லா ரிசல்ட்டும் வச்சுருக்காங்க, பட் கிடைக்கல. நம்மளுக்கே தெரில அதை வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு எடுத்து சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு அதுக்கு தகுந்த தகவல் வந்து சரியாக வரதில்லை. ஏன் சரியாக வரதில்லைன்னா, இங்கேயும் நம்ம கேட்டுக்கிறோம், UPUல UPU போர்டில் நம்மளோட ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணுங்க. நம்மளோட மற்ற மற்ற மத, மற்ற மற்ற இனமோட ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அவங்களும் நம்மளுக்கு எடுத்து பேசலாம், அவங்களும் வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், கரெக்ட், சரியான இன்ஃபர்மேஷன். ஸோ நான் வந்துட்டு கையெடுத்து கும்பிடுறேன் இந்த அரசாங்கம் கிட்ட. வருஷம் வருஷம் இதே பேசிட்டு இருக்கோம். நானே வந்து செனட்டராக இருக்கும்போது டேவான் நெகாராலையும் பேசியிருக்கேன். கல்விக்குழு தலைவராக இப்போ 4 வருஷமாக இருக்கிறோம், இதே தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நம்மளை கூட அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளோட சமுதாயம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, இத்தனை வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ஒன்றும் நடக்க மாட்டேன்னு தானே நினைப்பாங்க. நம்ம எப்படிங்க நம்மளோட சமுதாயத்தை வந்து எப்படிங்க நம்ம வந்துட்டு வழி நடத்துறது? ஸோ தயவு செஞ்சு நான் நம்மளோட வேண்டுகோள், நம்ம வேண்டுகோள் வந்துட்டு எப்படி இருந்தாலும் நம்மளோட 4 பாயிண்டர்ஸை வந்துட்டு நீங்கள் அவங்கள அக்காமடேட் பண்ணணும், அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். மருத்துவம், என்ஜினியரிங், ஆர்கிடெக்சர், ஃபார்மசி, இந்த மாதிரி கன்சிடர் பண்ணுங்கள். அதே வேளையில் நம்மளுக்கு சரியான தகவல் கொடுங்க, ஏன் அவங்களுக்கு கிடைக்கல, என்ன பிரச்சனை, அப்போ நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.